வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் சுற்றம் தழால் அந்த அதிகாரத்தில் முதல் குறள், பற்றற்ற கண்ணும் பழமை பாராட்டுதல் சுற்றத்தார் கண்ணே உள. பற்றற்ற கண்ணும் பழமை பாராட்டுதல் சுற்றத்தார் கண்ணே உள. அதாவது முதல் குறள்லேயே அந்த சுற்றத்தாருடைய பெருமையை வந்து சொல்கிறார். ஏன்னா சுற்றம் சூழ வாழ வேண்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த அதிகாரமே இல்லையா? இப்போ முதல் குறளில் அவங்க ஏன் அப்படி வாழணும், அந்த சுற்றம் அப்படின்றது ஏன் முக்கியம் அப்படின்றது சொல்கிறார். அதுக்காக முதல்ல என்ன சொல்கிறார் பாருங்க, பற்றற்ற கண்ணும். இங்கே பற்றற்ற அப்படிங்கிறது வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு பற்று இல்லாமல் துறவுக்கு போகணும் அப்படிங்கிற பொருளில் வரல. நமக்கு பற்று கோடாக இருக்கிறது வந்து செல்வம் இல்லைங்களா? இந்த உலகத்தில் வாழணும் அப்படின்னா இல்லறத்தில் வந்து அவர் வந்து சொல்லியிருக்கிறது, அது இல்லறத்தை செம்மையாக நடத்துறதுக்கு கண்டிப்பாக பொருள் தேவை இல்லையா? அப்படி அவசியமான அந்த பொருள் வந்து நமக்கு வந்து பற்றுக்கோடாக இருக்குது. அந்த பற்றுக்கோடாக இருக்கின்ற செல்வம், பற்று அற்று அந்த செல்வம் நம்மை விட்டு போனாலும் அந்த பற்றற்ற கண்ணே, அந்த செல்வம் போன பொழுதிலும் கூட பழமை பாராட்டுதல் அப்படின்னா நம்ம முதல்ல நம்மக்கிட்ட இருந்த செல்வத்தை வச்சு நாம் அவங்களுக்கு பண்ணின உதவிகளை வச்சு பாராட்டி, அவங்க எனக்கு அப்போ அப்படிலாம் பண்ணினாங்க அப்படின்னு சொல்லி பாராட்டி அந்த உறவை வந்து தக்க வைத்து கொள்ளக்கூடியன்ற சிறப்பு சுற்றத்தார்கிட்ட மட்டும்தான் உண்டு. ஏன்னா என்கிட்ட நேற்று பணம் இருந்து இன்றைக்கி பணம் இல்லை அப்படின்னா நட்புகள் மற்றவங்க எல்லாம் நம்மளை விட்டு போகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் தான் ரொம்ப அதிகம் இல்லைங்களா? யாரும் மதிக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம். ஆனால் உறவுகள் வந்து அப்படி இல்லை. அப்படி திரும்ப திரும்ப நம்ம இங்கே சொல்லிக்க வேண்டியது உண்மையான உறவுகள் அப்படின்னு சொல்லிக்க வேண்டி இருக்குது. என்றால் இன்றைய காலகட்டம் அப்படி. ஆனால் அப்படி இருக்கும் பொழுது எப்படி எப்படி அதை சொல்லணும் அப்படின்னா ஒரு எடுத்துக்காட்டு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப அழகாக புரியும் பாருங்கள். இப்போ நாங்கள் வந்து சின்ன குழந்தைங்களா இருந்தபொழுது எங்களுடைய மாமா, அம்மாவோட அண்ணா, அவர் வந்து நாங்கள் பள்ளிக்கூடம் போகும்போது எங்களுக்கான அந்த பேப்பரெல்லாம் ரொம்ப வந்து அழகாக வாங்கிட்டு வந்து தருவார். அப்புறம் நோட் புக்குக்கு போடுற அட்டை அதெல்லாம் அது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த ஃப்ரெஷ்ஷாக அந்த வந்து இப்போ பேப்பரெல்லாம் பார்க்கும்பொழுது வருஷா வருஷம் தவறாமல் எங்களுக்கு மாமா வாங்கி கொடுப்பார். இப்போது நினச்சி பார்த்தா அந்த சந்தோஷம் வந்து இருக்கும். அப்புறம் மாமா இல்லாமல் போன போது கூட அந்த குழந்தைங்களுக்கு வந்து நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு எங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா மாமா இருந்தபோது எங்களுக்கு அந்த பண்ணின அந்த விஷயங்கள் அதுதான் அந்த சுற்றத்தினோட பெருமை அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி தான் அந்த குழந்தைங்களும் அவங்களாம் நினச்சிப்பாங்க, அத்தை மாமா இருந்தபோது நம்ம எப்படி இருந்தோம், அத்தை எங்களுக்கு எவ்வளோ விஷயம் பண்ணுவாங்க அப்படின்னு.
ஸோ எப்போ இருந்தாலும் பணம், பொருள், இன்றைக்கி இருக்கிற பதவி, அதை எல்லாமும் தாண்டி அந்த உறவு, நாம் வந்து அன்றைக்கி சந்தோஷமாக இருந்த விஷயம், அதெல்லாம் யோசனை பண்ணி யோசனை பண்ணி அந்த நட்பு, அந்த உறவை பாராட்டுகின்ற குணம் வந்து சுற்றத்தார்கிட்ட மட்டும்தான் இருக்கும். அதனால் அப்படிப்பட்ட சுற்றங்கள் சூழ வாழ்வது வந்து ஒரு தலைவனுக்கும் ரொம்ப அவசியம், தனி மனிதனுக்கும் ரொம்ப அவசியம் அப்படின்றத வலியுறுத்துகிற மாதிரி தான் இந்த முதல் குறளை சுற்றத்தினுடைய பண்பை வந்து சொல்லி ஆரம்பிக்கிறாரு. நாளைக்கு அடுத்த குறளை என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.